உடல் பருமனை குறைக்கும் முயற்சியில தன்னுடைய உயிரையே விட்டிருக்காரு பதினேழு வயது மாணவர். முற்றிலும் சாப்பாட்டை தவிர்த்ததால இப்படி துயர சம்பவம் நிகழ்ந்ததா கூறப்படுது. யூடியூப் வீடியோக்களை பார்த்து தப்பான செய்முறையை பின்பற்றியதால விபரீதம் நிகழ்ந்ததாகவும் கூறப்படுது. உயிரிழந்த மாணவருடைய இரு கண்களையும் பெற்றோர் தானமா வழங்கியிருக்காங்க. kanniyakumari மாவட்டம் குளச்சல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பர்னட்விளை பகுதியை சேர்ந்தவர் நாகராஜன். இவர் கஸ்டம்ஸ் துறையில காவலரா பணியாற்றிட்டு வராரு. இவருடைய மகன் தான் பதினேழு வயதான சக்தீஸ்வர். இவர் பனிரெண்டாம் வகுப்பு முடிச்சிட்டு என்ஜினியரிங் கல்லூரியில சேர்றதுக்கு தயாராகிட்டு இருந்திருக்காரு. இந்த சூழல தான் சக்தீஸ்வர் உடல் எடை அதிகமா இருக்கிற காரணத்தினால தன்னுடைய உடல் எடையை குறைக்கும் முயற்சியில இறங்குனதா கூறப்படுது. அதுக்காக சில டயட் பிளான்களை அவரு ஃபாலோ பண்ணிட்டு வந்ததாகவும் கூறப்படுது. இந்த சூழலை தான் அமாவாசை தினத்தை ஒட்டி வீட்டுல பூஜை செஞ்சுட்டு இருக்கும்போது திடீர்னு சக்தீஸ்வருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்காம். உடனடியா பெற்றோர் சக்தீஸ்வரை மீட்டு குளச்சல்ல இருக்கக்கூடிய மருத்துவமனையில சிகிச்சைக்காக சேர்த்திருந்திருக்காங்க. ஆனா மருத்துவர்கள் சோதனை செஞ்சு பார்த்ததுல சக்தீஸ்வர் ஏற்கனவே உயிரிழந்ததா தெரிவிச்சிருக்காங்க. அதுவும் மூச்சு திணறல் ஏற்பட்டு இவர் உயிரிழந்ததா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் இதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லி வெளியாகி இருக்கக்கூடிய தகவல் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. சக்தீஸ்வர் உடல் எடையை குறைக்கிறதுக்காக யூடியூப்ல சில வீடியோக்களை பார்த்து அதுல சொன்ன டயட் பிளான்களை பின்பற்றிட்டு வந்ததா கூறப்படுது. அதன்படி சாப்பாட்டை முற்றிலும் தவிர்த்து வெறும் பழங்களை மட்டுமே சில நாட்களாக சக்தீஸ்வர் சாப்பிட்டுட்டு வந்ததாகவும் இதன் காரணமாக தான் இவர் மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்திருக்கலாம் அப்படின்னும் சொல்லப்படுது. உடல் எடையை குறைக்கும் முயற்சியில இறங்கின இந்த மாணவர் திடீர்னு மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்ததா சொல்லப்படும் இந்த சம்பவம் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. உயிரிழந்த மாணவருடைய இரு கண்களையும் பெற்றோர் தானமா வழங்கியிருக்காங்க. உடல் எடையை குறைக்கிறதுக்காக முயற்சி செஞ்ச இந்த மாணவர் உயிரிழந்த நிலையில இந்த இழப்பு பெற்றோருக்கு மீளா துயரத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்படிப்பட்ட துயரத்திலும் கூட தன்னுடைய மகனுடைய இரு கண்களையும் பெற்றோர் தானமா வழங்கியிருக்காங்க. இவங்களுடைய இந்த செயல் சோகத்திலும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Subscribe to Oneindia and never miss an update.